மாத சம்பளம் 25,000 ரூபாய் தான். இதை வச்சுட்டு நம்ம எப்படிடா குடும்பத்தை ஓட்டுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நார்மலான ஒரு பெட்ரூம் வச்ச வீடோட ரெண்ட் வந்து 5000க்கு கம்மியாக எங்கேயுமே கிடைக்கிறதில்ல. ஸோ அதுக்கு வந்து ஒரு 5000 ஒதுக்கிடுங்க. இபி வந்து ஒரு 300, சிலருக்கு அதுவே வரமாட்டேங்குது. நம்ம 2 மந்த் ஒன்ஸ் தான் கட்டுவோம். அதில் வந்து 300 அப்படின்ட்டு நான் 1 மந்த்துக்கு மட்டும் ஒதுக்கியிருக்கேன். அப்புறம் சிலிண்டருக்கு வந்து அதுவும் 2 மந்த் ஒன்ஸ் தான் பே பண்ணுவோம். அது ஒரு 700 கிட்ட வரும். அதுக்கு வந்து ஒரு 350 எடுத்து வச்சுருங்க. பால் வந்து ஒரு நாளைக்கு 1 லிட்டர். நம்ம எப்போவுமே ஹெல்த்தியாக சாப்பிட்ற இடத்துல நம்ம கஞ்சத்தனத்தை காட்டக்கூடாது. அதனால் ஒரு அம்மா அப்பா 2 குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக 1 லிட்டர் ஒரு நாளைக்கு பால் ஆகும். அது ஒரு மாதத்துக்கு 1500 ரூபா. பெட்ரோல் வந்து 1000 ருபி போட்டிருக்கேன். அது வந்து தனிப்பட்டவங்களை பொறுத்து இருக்கும். க்ராசரிஸ்க்கு வந்து நம்ம ஒரு 3000 போட்டிருக்கேன். நம்ம கரெக்டாக வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக 3000 போதும். க்ராசரிஸ் ப்ளஸ் வாஷ் ஐட்டம், நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற வாஷிங் லிக்விடு, பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுறது, வீடு மாப் போடுறதுக்கு யூஸ் பண்ணுறது எல்லாம் சேர்த்து 3000 போதும் 1 மந்த்துக்கு. நம்ம பெரிய கடையிலலாம் போயிட்டு நாங்கள் 2-3 மாதத்துக்கு வாங்கி வைக்கிறோம் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் போகும். நம்ம அதை கரெக்டாக பார்த்து வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா 3000 கரெக்டாக இருக்கும். சாரி, பாப்பா கொஞ்சம் தூங்கலை, அதனால் இடையில அப்பப்போ நாய்ஸ் வரும், தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்புறம் காய்கறிக்கு வாரத்துக்கு 400 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நமக்கு 4 வாரத்துக்கு ஒரு 1200 ரூபாய் ஆகும். வெங்காயம் தக்காளி எல்லாமே சேர்த்து தான் போட்டிருக்கேன். அடுத்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு 300 ரூபா போட்டிருக்கேன். அது நமக்கு வீக்லி ஒன்ஸ் அப்படின்னா அந்த 300 ஓகேவாக தான் இருக்கும். இந்த மந்த்லி எக்ஸ்பென்ஸில் முட்டைக்கு வந்து நம்ம ஜாஸ்தி செலவு பண்ணுவோம். நாங்கள் ஆக்சுவலாக பண்ணுவோம், அதனால் நான் போட்டிருக்கேன். அது கண்ணுக்கே தெரியாமல் அது ஒரு பக்கம் செலவாகும். ஒரு 4 பேர் இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நாள் விட்டு விட்டாவது ஆளுக்கு ஒரு முட்டை சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தா ஒரு 500 வருது. நான் முன்னவே சொன்ன மாதிரி தான் நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்றதுல வந்து நம்மளுடைய கஞ்சத்தனத்தை காட்டக்கூடாது. அதுக்கு பணம் பத்தலை அப்படின்னா நம்ம சேலரியை தான் இன்க்ரீஸ் பண்ண பார்க்கணுமே தவிர நம்ம சாப்பிட்ற விஷயத்தில் நம்ம எதையும் குறைக்கக்கூடாது. கண்டிப்பாக பழமெல்லாம் வாங்கி சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு 250 ரூபா போட்டேன். ஸோ 4 வாரத்துக்கு 1000 ரூபாய் வந்துச்சு. சேலரி எவ்வளோ தான் கம்மியாக இருந்தாலும் அதில் ஒரு போர்ஷன் வந்து நம்ம சேவிங்ஸ்க்கு ஒதுக்கியே ஆகணும். நான் அதுக்காக ஒரு 5000 ஒதுக்கியிருக்கேன். அதர் எக்ஸ்பென்சஸ் போட்டிருக்கேன் ஒரு 4550 ரூபா. இது வந்து நம்ம எதுக்கும் இஎம்ஐ கட்டுறோம், அப்புறம் என்றைக்கோ ஒரு நாள் வெளியில் வாங்கி சாப்பிட்றோம், அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இதுலேருந்து நம்ம அமௌண்ட் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.